Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான தஞ்சாவூர் ஸ்பெஷல் தேங்காய் திரட்டிப்பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்குறேன். பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு கருகிடக்கூடாது. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு பாசிப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ ஆறின பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சலிக்க தேவையில்லை. இப்போ ஒரு தேங்காய் எடுத்து நான் அதில் அரை முறி திருவி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு திருவுறது இல்லைன்னா நீங்கள் கீரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நான் அந்த பாசிப்பருப்பு அரைச்சது கூட சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு கூட தேங்காவை நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிறேன். 2 நிமிஷத்துக்கு சூடாகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பும் தேங்காவும் நல்லாவே வெந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இனிப்பு சேர்த்துடலாம். நான் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். 1 கப்பு தேங்காய்க்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதிகமாக இனிப்பு சேர்த்திங்கன்னா திகட்ட ஆரம்பிச்சிரும். இது சரியான அளவாக இருக்கும். உங்ககிட்ட பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டு இல்லைன்னா லைட்டாக பாகு ரெடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் திரட்டு பால் நல்லா வெந்து திரண்டு வந்திருக்கு. இந்தளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துருக்கிறேன். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் திரட்டு பாலுக்கு அதிகமான அளவில் நெய் தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கிறேன் முந்திரியும் சேர்த்துக்கிறேன். முந்திரியை நல்லா வறுத்துட்டு நம்ம அந்த தேங்காய் திரட்டு பாலோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா செட்டாகி வரும். உங்களுக்கு பர்பி மாதிரி வேணும்னா நீங்கள் ஒரு ட்ரேயில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக பர்பி மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த தேங்காய் திரட்டு பாலை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.